இருக்கிற அதிகமாக வாரம் இவங்க அரசியல்வாதிங்க எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க. சொல்லு, நான் எங்க போய் சாவறது? என் குடும்பத்தை எங்க கொண்டு போய் தொலைக்கிறது? சொல்லுங்க. என்ன நீங்க வந்து சம்பளம் வாங்குறீங்களா? என் வீட்டு வரி பணத்துக்கு சம்பளம் வாங்குறீங்களா? இல்ல நீங்க ஓசி சம்பளம் வாங்குறீங்களா?
இல்லைன்னா நீங்கள் போய்
ஏங்க எஸ்பி ஆபீஸ் அப்புறம் கலெக்டர் ஆபீஸ் முதல்ல எஸ்பி ஆபீஸுக்கு தாங்க போகுது. அப்புறம் என்ன அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க சொல்லுங்க?
நாம் கொடுத்த மாதிரி தான்.
என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல.
சும்மா கல்யாண பத்திரிக்கை வாங்கி வாங்கி வச்சுட்டு
6வது மாசம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போனேன். இதே இடத்துல உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணேன். இன்னும் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. சொல்லுங்க, எதுக்காக இந்த வேலை செய்றீங்க சொல்லு.
கேட்டுங்க.
இருக்குது. ஒரு முறை ரெண்டு முறை நடவடிக்கை 2.5 வருஷமா நடந்துக்கிறேன். 2.5 வருஷமா அந்த அழிச்சு போகுதான் நம்ம கவர்மெண்ட். சொல்லுங்க ஐயா. போன முறை வந்து நான் இங்க இது ஆர்ப்பாட்டம் பண்ணது 6வது மாதம் 9ஆம் தேதி. அதனுடைய ஆதாரம் இங்க இருக்குது.
எங்கே கன்றாப்பூர் ஸ்டேஷன்லண்ணா?
வானாபுரம் ஸ்டேஷன்.
வானாபுரம் ஸ்டேஷன்லையா? என்ன
ஏற்கனவே நடந்த பிரச்சனைக்கு இன்னும் இது வரைக்கும்
என்ன பிரச்சனை சொன்னா தானே. நீங்கள் உங்களுக்கு அங்கே ஆகலைன்னா நீங்கள் இது எஸ்பி பார்க்க வேண்டியது. அதில் போய் என்ன இருக்குது? அவங்க பண்ணலன்னா அடுத்த ஆள் இருக்காங்கல்ல.
சார் எஸ்பி தான் சார் போக சொல்றாங்க. எஸ்பி போனாலும் அவங்க விசாரிக்கிறது கிடையாது. ஏன் அவங்க வந்து அந்த எஸ்பி வந்து இந்த போல கொடுத்த மாட்டோம் விசாரிக்கிறது ஏன் சொல்லலை அவங்க? சொல்லுங்க சார்.
நீங்கள் அங்கே போனால்
அங்க போனாலும் எங்களை வந்து கேவலப்படுத்தி தான் அனுப்புறாங்க சார். 2023ல இருந்து சார் எந்த பிரச்சனையும் தெரியல. அவங்க வந்து அடிக்க வந்தாங்க. நைட்டு மணி 10 மணிக்கு வந்தாங்க. நான் கூட்டு விசாரிக்க சொல்றேன், இது வரைக்கும் கூட்டு விசாரிக்கல.
என்ன பிரச்சனையும் தெரியல, எப்படி சார் தீர்வாகும்?
ஆனா ஏற்கனவே நிலத்தர இருக்குது, அவங்க தான் அடிக்க வந்தவங்க.
பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு அப்புறம் செய்யுங்க. நீங்கள் எல்லாம் உடனே டக்குன்னு முடிவு எடுக்காதீங்க, என்னன்னு பாருங்க.
அடிச்சவங்களாம் அது எல்லா பேரும் போட்டு வச்சுக்கிறேன். அவங்க இது வரைக்கும் கூட்டு நடவடிக்கை எடுக்கல.
ஐயா, இதை இங்கே வாங்கலாம், போர்ட்டிக்கோ வரலையும் வாங்கலாம். ஒருத்தர் ஏதோ வானாபுரம் போலீஸ் ஸ்டேஷனில் மனு கொடுத்தாதான் 2 வருஷம் ஆச்சு, என்னை யாரும் இது பண்ணல, நீங்கள் கருப்பு நிற்கிறாரு.
யாரு கருப்பு கொடி காட்டுறீங்க? போலீஸ் கண்டிச்சா?
கவர்மெண்ட்டுக்கு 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 தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அதெல்லாம் வந்து காவல்துறை அந்த துறை இந்த துறை இல்லை, எல்லா துறைக்கும் சேர்த்து கவர்மெண்ட்டுக்கு கருப்பொடி ஆர்ப்பாட்டம்.
ஒரே ஆளு நீங்கள் வாங்கலாம்.
இன்னைக்கு நாள் கருப்பு நாள். ஆமா, இன்னைக்கு நாள் கருப்பு நாள். 2.5 வருஷமா கொடுத்த நாம் புகார் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்க காவல்துறையும் கவர்மெண்ட் அந்த அளவுக்கு முற்போக்குத்தனமாக இருக்குதுன்றத நான் இந்த இடத்துல பப்ளிக் பேசுறேன். என்னை கைது பண்ணாலும் சரி, என்னை தூக்கில போட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் நான் ரெடி.
எதை வேணாலும் செய்யட்டும் அரசாங்கம். சரி சார், நான் கலெக்டரை பார்க்கணும் சார்.
என்ன பிரச்சனை கொடுங்களேன். நீங்க கொடுத்துட்டீங்களா?
கொடுக்கல சார்.
நான் வேணாம்னு சொல்ல.
எங்கள் வீட்டில் மணி நைட்டு 10 மணிக்கு மேலே தேவரடியார் குப்பத்திலிருந்து ஒரு குரூப் வந்தாங்க. நான் அவங்களை கூப்பிட்டு விசாரணை பண்ண சொல்கிறேன். என்ன பிரச்சனை கூப்பிட்டு விசாரணை பண்ணுங்க.
எப்போ கொடுத்தீங்க?
2023ல. நாலாவது மாதம், மூணாவது மாதம் கொடுத்தது.
அதன் பிறகு நீங்க ஸ்டேஷன் போகலையா?
சார், பல முறை போயிருக்கிறேன், பல முறை நடந்துருக்கிறேன்.
என்ன சொல்றாங்க அவங்க? என்ன சொன்னாங்க?
இப்போ வந்து முந்தானத்து போனதுக்கு என்ன சொல்றாங்க? முந்தானத்து போனதுக்கு என்ன சொல்றாங்க? தண்டராம்பட்டு வாங்க, விசாரணை பண்ணணும். என்னங்க திருவண்ணாமலை டிஎஸ்பி ஆஃபீஸ் போங்கன்றாங்க.
போனீங்களா இல்லையா?
சார், நான் என்ன சொல்றேன் சார்?
போகணும்ல. ஸ்டேஷன்ல விட்டு ஏன் போல?
போகல சார். போகல. அவங்க வந்து விசாரணைக்கு அங்க வர சொல்றேன். எங்க ஊர் ஸ்டேஷன்ல விசாரணை பண்ண சொல்லுங்க சார். எங்க ஊர்ல.